பேட்டியளித்திருக்கிறார். மனித மனித உயிர்கள் இறந்து போனால் ரெண்டு பேரா இருபது பேரா என்று பார்ப்பதில்லை. ஒரே ஒருவர் இறந்தாலும் அது மாபெரும் இழப்புதான். சாத்தான்குளம் சம்பவத்தை இன்றைய அதிமுக அரசு முழுக்க முழுக்க மறைக்க, சிதைக்க நினைத்தது. அதனால் அப்போது சிபிஐ விசாரணை கேட்டோம். ஆனால் இன்றைக்கு இந்த அரசு அதை மறைக்கவில்லை. குறுகிய காலத்துக்குள் குற்றவாளிகளை கைது செய்து நட்டு நடுநிலை என்று சொல்வதும் பில்படுத்துவாரோ என்ற ஒரு நிலை இருக்கிறது. எந்த பிரச்சனையும் சுமூகமாக முடிக்காட்டியிருக்கிறோம். அதற்கு சமயபுரம், மேலவாக்கம், பெரம்பலூர், தியாகதுர்கம், நீடாமங்கலம், கொளத்தூர் ஆகிய ஆறு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையங்களுக்கு புதிய கட்டடம் அமைக்கப்படும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பவுடர்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுக்கு, ஜீரகம், ஓமம் இது மூணும் கலந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன்.
அது மட்டுமல்ல, அரசு ஊழியர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் அரசு ஊழியர்களை சார்ந்துள்ள தாய் தந்தையரையும் பயனா பயனாளிகளாக சேர்க்க வேண்டும் என்று காவல்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலர்களிடமிருந்தும் கோரிக்கைகள் வரப்பெற்றுள்ளன.
இது வந்து எதுக்காகனா, நான் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறதால ரொம்ப நீர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு மோரில் நல்லா மோர் தயிர் வாங்கி நல்லா தண்ணியாக மோர் மாதிரி அடிச்சுக்கிட்டு ஒரு கிளாஸில் இந்த பவுட்ரையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டா நம்ம நம்ம ரொம்பவும் சாப்பிட மாட்டோம்.
அவற்றை உரிய முறையில் ஆராய்ந்து அரசு அலுவலர்களை சார்ந்து வாழும் அவரது பெற்றோர்களுக்கும் மருத்துவ காப்பீட்டின் பலன் சென்றடையும் வகையில் சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்களிடம் பெற்று தற்போது நடைமுறையில் உள்ள புதிய மருத்துவ காப்பீடு திட்டம் மறுசீரமைக்கப்படும்.
இது வந்து நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும்.
மேலும் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் பயன்களை பெறும் அரசு அலுவலர்கள் அனைவரும் பயன்படச் செய்யும் வகையில் செயல்பட தலைமைச் செயலாளர் தலைமையில் விரைவில் ஆய்வுக்குழு நடத்திடவும் தேவைப்படும் நெறிமுறைகளை வரையிடவும் நான்.
நல்ல ஜீரணம் ஆகி வெயிட் போடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த பவுட்ரை நான் செஞ்சு வச்சுருக்கிறேன், நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் வெயிட் லாஸ் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு.